Welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் சேஃப்டியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விலாக் ஒரு ரேண்டம் விலாக் தான். பெஞ்சம் புயல் வந்தது இல்லைங்களா, அப்போ நாங்கள் வீட்டில் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பெஞ்சம் புயல் வந்து பாண்டிச்சேரி, கடலூர், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட், திருவண்ணாமலை இந்த மாதிரியான மாவட்டங்கள்லாம் ரொம்பவே பாதிப்படைஞ்சிருக்கு. இது எல்லாமே சரியாயிட்டு திரும்பவும் இயல்பான நிலைக்கு வரணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிறேன். எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் தண்ணி ஃபில் ஆகிட்டு பைப் வழியாக போகவே முடியலங்க. ஃபுல்லாக ஆகிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் வழியாகவே வெளியே வந்தது. அதுதான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிட்ருக்கேன். அவ்வளோ மழை ஜோன்னு. அது மட்டும் இல்லாத நைட்டு ஃபுல்லாக மழை, ஒரு இடி கிடையாது, மின்னல் கிடையாது. அவ்வளோ நல்லா நின்று நிதானமாக மழை பெஞ்சுது. இது முடிஞ்ச பிறகு வந்து நான் வந்து காணியில் போய் பார்த்துட்டு வந்தேன். எங்களோட கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா அரை கிணறு அளவுக்கு தண்ணி வந்திருக்குங்க. ஒரு நாள் மழைக்கே இந்த மாதிரி தண்ணி வந்திருக்கு. இன்னும் ஒரு வாரம் பெஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக ஏரி, குளம், குட்டை இது எல்லாமே ஃபில் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து மறுநாள் வந்து அமாவாசை இருந்தது இல்லைங்களா, சனிக்கிழமை. சனிக்கிழமை அமாவாசை அன்றைக்கும் இந்த வீடியோ வந்து அப்படியே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து இந்த பெஞ்சம் புயல்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விலாகுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஒரு மாதிரி டைம் கிடைக்கிறப்பெல்லாம் எடுத்திருக்கேன். மணி பிளான்ட் எல்லாமே ஒரு மாதிரி இருக்குது, அதாவது கொஞ்சம் வாடினாப்பில் இருந்தது. அதனால இப்போ மழைக்கு நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சோம் அப்படின்னா சூப்பராகவே வரும். ரொம்பவே வீட்டில் வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் வளர்க்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு நீங்கள் வாங்கி வச்சிங்க, இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக வரும். மெயின்டெனன்ஸும் அந்த அளவுக்கு கிடையாது. வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி மாற்றி விட்டோம் அப்படின்னாவே போதும். எனக்கு வந்து வீட்டு தண்ணி வந்து போர்வெல் வாட்டர் வந்து சால்ட் வாட்டர், அதனால கொஞ்சம் உப்பு கரை படிஞ்சிரும். நீங்கள் ஆர்ஓ வாட்டர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா வளரும். இந்த பக்கத்து ஃப்ளாட்லலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ தண்ணி ஃபுல்லாக தேங்கிட்டுருக்கு. மழை பெஞ்சிட்டே இருக்குங்க, அது விட்ட பாடே கிடையாது. திங்கக்கிழமை ஒரு நாள் வந்து எங்கள் டிஸ்ட்ரிக்கு வந்து லீவ் விட்டாங்க. இந்த 3 நாள் மழை பெஞ்சதுலேயே சூரிய பகவானை எப்படா பார்க்க போகிறோன்ற மாதிரி தாங்க ஆயிடுச்சு. அவ்வளோ குளிர். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரொம்ப சில்லுன்னு இருந்தது. இந்த டைல்ஸ் போட்டது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம் கூலிங்காகவும் இருந்தது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக ஒரே ஈரமாக இருக்கிற மாதிரி இருந்தது. துணி காய வைக்க முடியல. ஒரு கோதுமை மிளகாலாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி வச்சுருக்கேன், இன்னும் அதை காய வச்சு அரைக்கவே முடியல. அந்த அளவுக்கு மழை வந்து நல்லா பெஞ்சிட்டு இருந்தது. சனிக்கிழமை காலையிலேருந்து திரும்பவும் விலாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க.
இன்றைக்கி வந்து அமாவாசை இல்லையா, அதனால் வந்து சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், ஒரு வடை பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். மழை காலையில் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தூறிக்கிட்டே இருந்தது. கீழே போயிட்டு வாசலெல்லாம் பெருக்கி விட்டுட்டு வந்தாச்சு. பப்பிக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாலெல்லாம் ஊற்றி விட்டுட்டேன். அவனும் குடிச்சிட்டு 2 நாள் மழைக்கு அப்படியே வீட்டுக்குள்ளவே இருக்கார். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே பண்ணலைங்க. குழந்தைங்களுக்கு வந்து பால், அதுக்கப்புறம் வந்து ரஸ்க் இருந்தது, அதை சாப்பிட்டாங்க. மகா அப்பா வந்து ஃபாஸ்டிங் இருப்பாங்க. அதனால் காலையில் டிஃபன் எதுவுமே பண்ணாமல் டைரெக்டாக லஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். காலைல எந்திரிச்சு தான் பாத்திரம் கழுவுறது, கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அரிசி பருப்பெல்லாம் ஊற வைக்கிறதுக்கு ஒரு 10 மணி போல் ஆயிடுச்சு. ஏன்னா காலையில் எந்திரிச்சு தான் வந்து வீடு வாசல் எல்லாம் வந்து துடைக்கிறது, பூஜை பாத்திரம் கழுவுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பண்ணேன். அதனால கொஞ்சம் லேட்டாக தான் ஆயிடுச்சு. வீட்டில் இருந்தோம் அப்படின்னா நிதானமாக பண்ணுவோம். ஸ்கூலுக்கு போகிறேன் அப்படின்னா அன்றைக்கி மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்து ஹரிபரியாக வேலை பண்ணிவிட்டு 8:30க்கெல்லாம் கிளம்ப வேண்டியதாக இருக்கும். உருளைக்கிழங்கு பொரியலுக்கு வந்து சில டைமில் வந்து உருளைக்கிழங்கு அப்படியே வந்து டீப் ஃப்ரை பண்ணிடுவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளியை வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதோட கொஞ்சம் பச்சை மிளகா, கீறின பச்சை மிளகா சேர்த்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வந்து பெப்பர் தூள், மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து மிளகா பொடி, கரம் மசாலா இருந்தால் அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கின பிறகு நான் வந்து உருளைக்கிழங்கு போட்டு அதுக்கப்புறம் மசாலாலாம் போட்டு ஆட் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. அப்படியே மகாக்கும் எப்படி சமைக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுத்துட்ருந்தேங்க. எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன் பால் பொங்கி வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு. அந்த சைடு ஒரு பக்கம் திரும்பின கேப்பில் அழகாக பொங்கி வந்து கீழே ஊற்றிருச்சுங்க. ச்சே, எப்போவுமே இதை மட்டும் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடக்குமே. ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சுருந்தேன். இதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக துடைக்கிறதுக்காக முன்னாடியெல்லாம் கிளாத் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் நான், கிச்சன் கிளாத். இப்போ வந்து மைக்ரோ ஃபைபர் ஸ்பாஞ்ச் வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் நல்லா வந்து டிப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா புழிஞ்சிட்டு தொடச்சி விட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக க்ளீன் ஆயிடுது. அதே மாதிரி நமக்கு வந்து கிளாத் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு மாதிரி அந்த இடம்லாம் திட்டு திட்டாக தெரியும். இதில் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. ரொம்பவே சூப்பராக க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. அதே போல் கவுண்டர் டாப் துடைக்கிறது, டோர் துடைக்கிறதுன்னு சொல்லிட்டு இது வந்து மல்டி பர்பஸாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தலைவலிக்கிற மாதிரி இருந்தது. அதனால ஒரு காஃபி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லெவிஸ்டா காஃபி தான் வந்து நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். 200 கிராம் வந்து 140 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கினேங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. தலைவலிக்காக கொஞ்சம் கொஞ்சம் காஃபி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். லீவ் நாளாச்சு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்ப்போம். அன்னைக்கு தான் வந்து அமாவாசை, பௌர்ணமி வரும், கிருத்திகை, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல நாளெல்லாம் அந்த லீவ் நாளில் வந்துருச்சு அப்படின்னா அன்றைக்கி பூராமே வேலையாக இருக்கும். பூஜை பாத்திரம் கழுவுறது, வீடை க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு லேடிஸ்க்கு எப்போவுமே வந்து வேலைக்கு போகிற இடத்துல கூட லீவ் விட்டுருவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் வந்து நமக்கு லீவே கிடையாது. எப்போவுமே வந்து கிச்சனில் தான் வேலை, வேறு வழி இல்லை. நம்ம ஃபேமிலிக்காக நம்ம செஞ்சு தான் ஆகணும். சூப்பராக காஃபி போட்டு உட்காந்து அழகாக வந்து ஆற அமர குடித்தாச்சு. அதோட ஒரு சால்ட் பிஸ்கெட் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த காம்பினேஷன் உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது, ஓஞ்ச பாடே கிடையாது. அதோட ஞாயிற்றுக்கிழமைக்கு கொஞ்சம் வந்து பன்னீர் கிரேவி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு 1.5 லிட்டர் பால் வாங்கி நான் வந்து ஆடை எடுத்து வச்சுருக்கேன். அதாவது நல்லா திரித்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து இந்த சிட்ரிக் ஆசிட் இருக்குது இல்லைங்களா, வினிகர் யூஸ் பண்ணி தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். லெமன் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் நான் வினிகர் தான் வந்து யூஸ் பண்ணினேன். இன்றைக்கான குட்டி ஸ்டோரி என்னென்னு பார்த்துருவோமா? ஒரு அரசவையில் அரசர் உட்கார்ந்துட்டு இருந்தார். அமைச்சர் வந்து 2 குற்றவாளிகளை கூட்டிகிட்டு வராரு. அரசர் வந்து கேட்குறாரு, இவங்க 2 பேரும் என்ன தவறு செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு. அமைச்சர் சொல்கிறாரு, ஒருத்தர் வந்து நம்மளோட அரண்மனைக்குள்ளே திருடுறதுக்காக வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொருத்தர் வந்து நேற்று வயலில் விவசாயிகள் எல்லாமே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க அரசே, அப்போ புலி வருதுன்னு சொல்லி பொய் சொல்லிட்டு எல்லாரையும் வேலை செய்ய விடாமல் அவங்க எல்லாரையுமே வந்து அந்த நாள் பூராவும் வீணாக்குனாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே வந்து அரசருக்கு கோவம் வந்துருச்சு. அதில் வந்து ஒருத்தருக்கு வந்து 100 சவுக்கடியும் இன்னொருத்தருக்கு வந்து 1000 சவுக்கடியும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே அமைச்சர் கேட்குறாரு, யாருக்கு 100 சவுக்கடி யாருக்கு 1000 சவுக்கடி அரசே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு அரசர் சொல்கிறாரு, 100 சவுக்கடி வந்து நம்மளோட அரண்மனைக்கு திருட வந்தான் இல்லையா அந்த திருடனுக்கு, 1000 சவுக்கடி வந்து விவசாயிகளை வேலை செய்ய விடாமல் அவங்களோட நாளை வந்து வீணாக்கினான் இல்லையா அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசர் சொல்கிறாரு. அமைச்சருக்கு ஒரே ஆச்சரியம், என்னங்க அரசே நம்மளோட அரசவையில் வந்து திருட வந்தவனுக்கு 100 சவுக்கடி கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தோட கேட்குறாரு. அரசர் சொல்கிறாரு, நம்மளோட பொற்காசுகளை திருடிட்டு போயிட்டு இருந்தால் கூட ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, நாம் அதை சம்பாதிக்கலாம். ஆனால் ஏழை விவசாயிகள் வேலை செய்யக்கூடிய அந்த நேரத்தை வீணாக்கி அன்னைக்கு நாளையே வேஸ்ட்டாக ஆக்கியிருக்கான் இல்லையா, அவனுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா தண்டனை வந்து அதிகமாக கொடுக்கணும். ஏன்னா அந்த அந்த நாளை இழந்தாங்களே அந்த நாளை திரும்பவும் அவங்களால வந்து கொண்டு வரவே முடியாது, நேரத்தையும் கொண்டு வர முடியாது. எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் எல்லாமே சம்பாதிக்கலாம், ஆனால் கடந்த நாட்களையும் கடந்த நேரத்தையும் நம்மளால் சம்பாதிக்கவே முடியாது அப்படின்னு அரசர் சொல்கிறாரு. ஆமாம் தானேங்க, நாம் நம்மளோட நேரத்தை வீணாக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் அதை கொண்டு வரவே முடியாது. ஒவ்வொரு நேரமும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தை விட ரொம்ப மதிப்பு, விலை மதிப்பு மிக்கது. அதனால் நேரத்தை வீணாக்காமல் நம்மளோட முயற்சிகளை போட்டு நம்மளோட வாழ்க்கையில் நிறைய சாதனைகள், அதாவது நாம் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ, நாம் என்ன நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டோரி மூலயமா நான் சொல்லியிருக்கேன். அதோட எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து மசால் வடை வந்து மகா தான் போட்டாலே. தேங்காய் வந்து உரிச்சிட்ருக்கோம். சாமிக்கு வந்து தேங்காய் உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேருக்கு எப்போவுமே இதாகணும் அதாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஆசைகள் இருக்கும். சில பேருக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணணும், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகணும், அந்த மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய பேருக்கு இருக்கும் இல்லைங்களா? பெண்கள் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னாவே நம்மளோட லைஃப் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி நினைக்காம இதுக்கப்புறமும் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து லைஃப்பில் வந்து அச்சீவ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நேரத்தை வந்து ரொம்ப வந்து கவனமாக அதை வந்து பார்த்து பார்த்து செலவு பண்ணோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக எல்லா விஷயத்தையும் அடைய முடியும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு பூஜையும் முடித்தாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாலை வந்து கிடைக்கவே இல்லை, மழை பெஞ்சிட்டே இருந்தனால. அதனால் வந்து சாமந்தி ரோஸ் வச்சு துளசி வச்சு நானே வந்து கட்டியாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான குட்டி ஸ்டோரி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸ்டோரி எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிஸ்டர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் வீடியோக்காக தான் வீடை வந்து சுத்தமாக வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அதை பார்த்த உடனே பயங்கர சிரிப்பு தாங்க வந்தது. எத்தனை நாள் ஒருத்தருக்காக நடிக்க முடியும் சொல்லுங்களேன்? நம்மளோட இயல்பான ஒரு விஷயம் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெளிப்படும். மற்றவங்களுக்காக நம்ம இந்த விஷயம் பண்ணோம் அப்படின்னா அந்த விஷயத்த லைஃப் லாங் நம்மளால் வந்து அதை ஃபாலோ பண்ணவே முடியாது. நமக்கான ஹேபிட்டாக இருந்தது, நமக்கான பழக்கமாக இருந்தது அப்படின்னா மட்டும்தாங்க அதை நம்மளால் ஃபாலோ பண்ண முடியுமே. அந்த சிஸ்டருக்கு சொல்லிக்கிறேன், நீங்கள் எப்போ வேணாலும் எங்கள் வீட்டுக்கு வரலாம், எப்போவுமே அந்த வீடு அப்படியே தான் மெயின்டைன் பண்ணுவேன்னு. நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறோம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மனசு எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம வந்து யோசிக்கவே மாட்டேங்கிறோம். வீடியோக்காக நான் எதுவுமே பண்ணல, அதே மாதிரி வீடியோக்காக நான் எதுவுமே அதிகமாக செலவும் பண்ணல. சில பேர்லாம் சொல்லுவாங்க வீடியோக்காக தான் இதை சமைச்சேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன், இதுக்கு இவ்வளோ செலவாச்சுன்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் ஒரு மண்ணுமே கிடையாதுங்க. எதுவுமே வீடியோக்காக நான் பண்ணவே இல்லை. எதை காமிச்சாலும் அதை நான் தான் யூஸ் பண்ண போகிறேன், நான் தான் சாப்பிட போகிறேன். 10 காசு செலவு இல்லாமல் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோமே. எல்லா வேலையும் முடிச்சுட்டு சூப்பராக வந்து அமாவாசை கும்பிட்டாச்சு. அதோட சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். அமாவாசைக்கு 5 இலை போடுவாங்க. அதே போல் மற்ற நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கெல்லாம் 3 இலை போட்டு தான் வந்து படையல் வந்து வைக்கணுமே. இது எல்லாருக்கும் தெரியும் தான். யாருன்னா நியூலி மேரிட் இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கான டிப்ஸ் தான் இது. தேங்காய்லாம் உடச்சி சாமிக்கு கற்பூர ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு அமாவாசை ஒரு பொழுது வந்து விட்டாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நிறைய சிஸ்டர்ஸ் எனக்கு வந்து ரிப்பீட்டடாக கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள். உங்களோட கமெண்ட்டுக்காக மட்டுமே தான் நான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நாளைக்கு இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.